ஹாய் சினிமா லவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் டிராகன். லவ் டுடே அப்படிங்கிற ஒரு செம என்டர்டைன்மெண்ட் படத்தை நடித்து டைரக்ட் பண்ணி கொடுத்த Pradeep Ranganathan நடிச்சிருக்கிற ரெண்டாவது படம் இது. ஆனால் இந்த படத்தை அவர் டைரக்ட் பண்ணலை, ஓமை கடவுளே படத்தை டைரக்ட் பண்ண அஸ்வத் மாரிமுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஓமை கடவுளே கூட நல்ல படம் தான். சரி வாங்க நம்ம டிராகன் கதைக்குள்ளே போவோம். ஒரு தப்பை பண்ணுறதால லைஃப் லாங் நல்லா இருக்கலாம்னா அந்த தப்பை பண்ணுறதுல தப்பே இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிற கதை. ஒரு தப்பை பண்ணிவிட்டு ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடலாம்னு நினைக்கிறோம். பட் அது நம்மளை லைஃப் லாங் நிம்மதியாக இருக்க விடாமல் துரத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு முடியுது. வாவ், Pradeep Ranganathan இவ்வளோ பொய்ட்டிக்காக ஒரு சப்ஜெக்டில் நடிச்சிருக்காரா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குல்ல. நம்ம கதாநாயகன் காலையில் எழுந்த உடனே பல்ல விளக்கிட்டு சோப்பு போட்டு குளிச்சுட்டு நெத்தியில் விபூதி இட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு சுத்தபத்தமாக ஸ்கூலுக்கு போகிற ஒரு ஸ்டூடெண்ட்டு. +2ல் எப்படியாவது நிறைய மார்க் வாங்கி ஸ்கூல் டாப்பராக ஆகணுன்றது அவரோட டார்கெட்டு. எதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறாருன்னா, அவர் 9வது படிக்கும்போதுலேருந்தே ஒரு பொண்ணை ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிறார். அவர் இருக்கிற மூஞ்சியை வச்சுட்டு போய் லவ்வை சொன்னால் அந்த பொண்ணு எங்கே பிடிச்சி சாக்கடையில் தள்ளிடுமோன்னு ஒரு பயம் அவருக்கு. அதனால் +2ல் நல்ல மார்க் வாங்கி கழுத்தில் கோல்டு மெடலோடு போய் லவ்வை சொன்னால் அந்த பொண்ணு உடனே ஓகே சொல்லி நம்மளை கட்டி பிடிச்சிக்கன்னு ஒரு கணக்கு போடுறாரு. அதே மாதிரி +2ல் 96% வாங்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் I am 96%, I love you, you love me அப்படின்றாரு. அதுக்கு அந்த பொண்ணு, ஐயய்ய எனக்கு உன்ன மாதிரி படிக்கிற பசங்களை பார்த்தா பிடிக்காதுப்பா, கொஞ்சம் பொறுக்கி மாதிரி இருந்தால் தான் எனக்கு லவ் பண்ணுற மூடே வரும், அதனால் இந்த ஸ்கூல்லேயே ஒரு பெஸ்ட்டு பொறுக்கி எடுத்து நான் லவ் பண்ணின்னு இருக்கேன், நீ வேறு இடம் பாருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு நம்ம ஹீரோ பயங்கர வெக்ஸ் ஆகி, அப்போ படித்தா மதிப்பு இல்லையா, குடித்தா தம் அடித்தா இன்னும் வேறு என்னென்னமோ அடித்தாதான் மதிப்பா அப்படின்னு காலேஜில் சேர்ந்த உடனே இல்லாத தப்பு வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. டி ராகவன் அப்படிங்கிற அவரோட பேரை சுருக்கி டிராகன் அப்படின்னு டெரராக வச்சுக்கிறாரு. இவர் பண்ணுற பிளக்கா பசங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு காலேஜில் ஒரு சூப்பர் பொண்ணு அவரை லவ் வேற பண்ணுது. ஆனால் இன்னொரு பக்கம் ஃப்ராடு பண்ணுற அரசியல்வாதிகளோட சொத்து ஏறிக்கிட்டே போகிற மாதிரி இவரோட அரியர்ஸும் ஏறிக்கிட்டே போகுது. ஃபைனல் செமஸ்டர் எழுதுறதுக்குள்ளே கஷ்டப்பட்டு 43 அரியர்ஸ் வாங்கிடுறாரு. ஆனால் அட்டண்டன்ஸு 2% தான் வச்சுருக்காரு. அவங்க பிரின்ஸிபல் கடுப்பாகி இவரை கூப்பிட்டு, உனக்கு கடைசியாக ஒரு சான்ஸ் தரேன், இந்த செமஸ்டர் ஃபுல் அட்டண்டன்ஸ் வாங்கி எல்லா பேப்பரையும் கிளியர் பண்ணி டிகிரி வாங்குகிற வேலையை பாரு அப்படின்னு மிரட்டுறாரு. இவர் உடனே டென்ஷன் ஆகி, யாரை பார்த்து என்ன வார்த்தை சொல்கிற, 43 அரியர்ஸ் கூட இன்னும் ஒரு 5 சேர்த்து 48 வச்சுக்கோ, அது எனக்கு ஓகே, ஆனால் என்னை படிக்க மட்டும் சொல்லாத அப்படின்னு ஐடி கார்டை கழட்டி காலேஜ் கேட் வாசலில் மாட்டிட்டு காலரை தூக்கி விட்டுட்டு கெத்தாக வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறாருன்னு கேட்குறீங்களா?
அவருக்கு உடனே வேலை கிடச்சிதுப்பா. மாதம் 18,000 ரூபாய் சம்பளம். அதே மாதிரி சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பவித்திரமாக பைக்கில் கிளம்பி ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறாரு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இவர் கூட படித்தவங்கலாம் தங்கி வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க வேலைக்கு போன உடனே இவர் பேண்ட்டு சட்டையெல்லாம் கழட்டிட்டு ஃப்ரீயாக லுங்கி கட்டிட்டு டிவியில் பிக் பாஸ் ப்ரோக்ராம் பார்க்குறாரு. மத்தியானம் லஞ்சுக்கு அவரோட காலேஜ் காதலிக்கு ஃபோன் பண்ணி ஒரு 65 பிரியாணியும் 20 பேக்கெட் சிகரெட்டும் ஆர்ட்ரு பண்ணி அதை முடிச்சுட்டு திரும்பி தூங்குறாரு. சாயங்காலம் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. சில நேரங்களில் அவரோட ஸ்பான்சர் காதலியை அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கே வர வச்சு கசமுசாலாம் பண்ணுறாரு. தூ அப்படின்னு துப்புற மாதிரி இருக்குல்ல. அந்த பொண்ணுக்கும் அப்படி தான்ப்பா தோணுது. ஒரு நாள் இவனை காஃபி குடிக்கலாம் வாடான்னு கூப்பிட்டு, என்னை இன்னைக்கு பொண்ணு பார்க்க ஒரு மாப்பிள்ளை வந்தான் அப்படின்னு ஒரு குண்டை போடுது. பையன் ஸ்மார்ட்டாக யூத்தாக இருக்கான், சொந்த வீடு 1க்கு 2 வச்சுருக்கான். கல்யாணம் ஆன கையோட மண்டபத்துலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக தண்ணி கொடுத்தனும் கூட்டிகிட்டு போயிடுவான். மாமனார் மாமியார் பிரச்சனை இல்லை. ஆடி கார் வச்சுருக்கான். மாதம் 1,20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறான். சும்மா பானிபூரி கடை 2 பிரான்ச் வச்சு அதில் சம்பாதிக்கல, கௌரவமான ப்ரொஃபஸர் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறான். ஏன்பா 2K kids at present பொண்ணுங்க கல்யாணத்துக்கு என்னென்ன கண்டிஷன் போடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? வேணா ஒரு ஃபாஸ்ட் ரீகேப் பார்க்கலாமா? ஸ்மார்ட்டாக யூத்தாக இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும், கல்யாணம் ஆன அன்னைக்கு தனி கொடுத்துன்னு போகணும், ஆடி கார் இருக்கணும், கௌரவமான வேலையில் இருக்கணும், மாதம் 1 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கணும். இதுக்கே மூச்சு வாங்குதே, இன்னும் போக போக என்னென்ன கண்டிஷன் போடுவாங்களோ தெரியலையே. எதுக்கு இந்த இம்சை? பேசாமல் ஒரு பணக்கார பொண்ணாக பார்த்து லவ் பண்ணி வீட்டோட மாப்பிள்ளையை செட்டில் ஆகலாமே அப்படின்னு தோணுது இல்லை? அதுக்கும் 6 கண்டிஷன் இருக்குது. அந்த பொண்ணு கார் ஏற வரும்போது கதவை திறந்து நின்றுக்கிட்டு அவங்க ஏறி உள்ளே உக்காந்த உடனே மொல்லமாக கதவை சாத்தணும். அவங்க எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லணும். வெளியே போகலான்னு முடிவு பண்ணும்போது நீங்கள் பீச்சுக்கு போய் இயற்கை காற்று வாங்கலான்னு சொன்னால் அவங்க சேச்சே வா கிளப்புக்கு போய் குடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் வேறு பேச்சு பேசாமல் ஒத்துக்கணும். கிளப்பில் போய் அவங்க குடிக்கும்போது நீங்கள் குடிக்காமல் வேடிக்கை பார்க்கணும். ஏன்னா ரிட்டன் வண்டி ஓட்டிகிட்டு வரணும்ல, ட்ரங்க் அண்ட் டிரைவ் கேஸ் ஆகிடும்ல. அவங்க குடிச்சிட்டு டான்ஸ் ஆடும்போது ஹை ஹீல்ஸ் டிஸ்டர்ப் பண்ணோம்ல. அதனால் அந்த 2 செருப்பையும் உங்கள் கையில் வாங்கி ரைட் ஹேண்டில் ஒன்று லெஃப்ட் ஹேண்டில் ஒன்றுன்னு வச்சுக்கணும். கும்பலில் டான்ஸ் ஆடுற ஆம்பளைங்க கை எதுவும் அவங்க மேலே பட்டுடாமல் ப்ரொடெக்ஷன் பண்ணணும். உங்கள் எக்ஸை பற்றி எல்லா உண்மையும் அவங்கக்கிட்ட சொல்லணும். ஆனால் அவங்க எக்ஸை பற்றி நீங்கள் ஒரு வார்த்தை கூட கேட்கக்கூடாது. அப்புறம் ஏற்கனவே 7 ஆயிடுச்சா? சரி விடுங்க. நம்ம கதாநாயகனோட காதலி அந்த மாதிரி ஒரு சூப்பர் மாப்பிள்ளை கிடைச்ச உடனே நம்ம டுபாக்கூர் கதாநாயகனை கழட்டி விட்டுட்டு அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுது.
காண்டான நம்ம கதாநாயகன் எப்படியாவது எனக்கு உடனே மாதம் 1,20,001 ரூபா சம்பளம் கிடைக்கிற வேலை வேணும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாரு. அவர் காதலியோட ஹஸ்பண்ட் வாங்குகிற சம்பளத்தை விட ஒரு ரூபா அதிகமாக 48 அரியர் வச்சிருக்கிற அவருக்கு அந்த வேலை கிடைச்சிதா, அதுக்கு அவர் என்னென்ன ஃப்ராடு வேலை பண்ணார், அதனால் என்னென்ன விளைவுகள் நடக்குதுன்னு கதை போகுது. படம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும்போது அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கதை போகுது. ஆக்சுவலாக இந்த படத்தோட உண்மையான கதையே அதுதான். நமக்கு அதில் 2 சந்தேகம் வருது. ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பார்க்கலாமே. இப்போ ஒரு ஸ்டேட்டில் போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, 100 பேர் கலந்துக்கிறாங்க. அந்த 100 பேருக்கும் அதுதான் லாஸ்ட் சான்ஸ். அதில் மிஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களால போலீஸே ஆக முடியாது. அதில் 10 பேர் தான் உண்மையான திறமைசாலிங்க, மீதி 90 பேர் லஞ்சம் கொடுத்து சேர்ந்துட்டாங்க. அப்போ உண்மையான திறமை இருக்கிற 90 பேர் இதுக்கப்புறம் போலீஸே ஆக முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு மக்கு ஸ்டூடெண்ட்டு ஃபேக் சர்டிஃபிகேட் மூலமாக ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தால் அது நல்லா படிக்கிற இன்னொரு ஸ்டூடெண்ட்டை எப்படி பாதிக்கும்? அந்த கம்பெனி விட்டால் 1000 கம்பெனி. அதே மாதிரி ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு அரசியலில் வேணால் போய் எம்எல்ஏ, மந்திரி, அதுக்கு மேலே அதுக்கு மேலேன்னு போயிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து எப்படி ப்ரொமோஷன் வாங்க முடியும்? சப்ஜெக்ட் தெரிஞ்சால் தானே அவனால் வேலை செய்ய முடியும். படத்தோட ஹீரோ Pradeep Ranganathan ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணி ஸ்க்ரீனில் அவரையே பார்க்க வச்சிடுறாரு. இந்த படத்தில் 2 ஹீரோயின். ஃபஸ்ட்டு Anupama. காலேஜ் பசங்களுக்கெல்லாம் இவங்களை ரொம்ப பிடிக்குதுப்பா. பார்க்குற பார்வையிலேயே பெக்கு பெக்காக போதையை ஏற்றுறாங்க. இந்த படத்தில் இவங்க நல்லா நடிக்கிறதுக்கும் ஒரு 4-5 சீன் இருக்குது. அடுத்து கயாது லோகர், ஏதோ கோவாவில் விற்கிற சரக்கு பேர் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? No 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 no, heroine பேர் தான். அசாம் பொண்ணு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஹாலிவுட் நடிகை மாதிரி இருக்காங்க. ஆனால் ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் ஹாலிவுட் நடிகை மாதிரி தான் பண்ணுறாங்க. நல்லாவும் நடிப்பாங்க போல். அப்புறம் டைரக்டர் Myskin, இவர் கொலகாரனாக வந்தாலும் சரி, ஜட்ஜாக வந்தாலும் சரி, காலேஜ் பிரின்ஸிபலாக வந்தாலும் சரி, அந்தந்த கேரக்டரில் அப்படியே ஃபிட் ஆகிடுறாரு. ஹீரோவுக்கு அப்பாவா ஜார்ஜ் மரியான். பெத்த புள்ள எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அவனை மன்னிச்சு மன்னிச்சே திருத்த பார்க்குறாரு. ஹீரோவுக்கு அம்மாவா இந்துமதி மணிகண்டன். நம்ம மெய்யழகன் படத்தில் அரவிந்த் சாமியை நைஸாக தடவிட்டு போவாங்கல்ல, அவங்க தான் பாசக்கார அம்மாவாக நல்லா நடிச்சிருக்காங்க. இது ஒரு புத்தம் புதிய கதை அப்படின்னு சொல்ல முடியாது. மோகன்லாலோட பையன் நடித்து ஹிருதயம்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் பாதி இந்த படத்தில் இருக்குது. பிரதீப் ரங்கநாதனோட லவ் டுடே யூத்துங்களுக்கு பயங்கர கிளுகிளுப்பாக இருந்தது. இந்த படத்தில் கிளுகிளுப்பு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது, பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.